ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய வறுமை நீக்குவதற்கும் வழிபாடு செய்யக்கூடிய வளர்பிறை அஷ்டமி வழிபாடை பற்றி தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த நாள்ல, அதாவது ஆவணி இருபத்தி ஆறாம் தேதி வருகின்றது. நம்முடைய ஆங்கில மாதத்துல இது எப்பொழுது வருகின்றது, இந்த நேரம் என்ன, இதை பற்றியும் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், ஏற்றக்கூடிய முக்கியமான தீபத்தை பற்றியும் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு anmeega thagaval கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். வீட்டில் மிகவும் ரொம்ப கஷ்டமா இருக்கு, வருமானமே இல்லை அப்படின்னு சொல்றவங்களும், பொருளாதார சூழ்நிலையில ரொம்பவும் நாங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், கடன் தொல்லையில அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றவங்களும் நான் சொல்லக்கூடிய வழிமுறையில பைரவரை வருகின்ற வளர்பிறை அஷ்டமியில வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுடைய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும், செல்வ வளம் அதிகரிக்கும், வருமானமும் அதிகரிக்கும். ஒவ்வொரு மாதமும் அஷ்டமி திதி வரும். அது வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, இந்த நாட்களில் வழிபாடு செய்தால் பலன்கள் அதிகமாக இருக்கும். அமாவாசை முடிந்து வருகின்ற அஷ்டமியை வளர்பிறை அஷ்டமி அப்படின்னு சொல்லுவோம். அமாவாசைக்கு முன்பாக வரக்கூடியது இதை தேய்பிறை அஷ்டமின்னு சொல்லுவோம். அந்த வகையில தான் வருகின்ற பதினோராம் தேதி, இந்த செப்டம்பர் மாதம் பதினோராம் தேதி வளர்பிறை அஷ்டமி வருகின்றது. புதன்கிழமையோட வருவது மிகவும் விசேஷங்க. நம்முடைய பொருளாதார பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு மாலை நேரத்துல பைரவர் கோவில்ல ஏற்றக்கூடிய தீபத்தை பற்றியும் சொல்ல வேண்டிய மந்திரத்தை பற்றியும் இன்னைக்கு நான் உங்களுக்கு ஆன்மீக ரீதியாக சொல்ல போறேன். இந்த வளர்பிறை அஷ்டமி திதி வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தரலாம். வீட்டுல செல்வ வளம் அதிகரிக்கணும் அப்படின்னா வளர்பிறை அஷ்டமியில சொர்ணாகர்ஷ்ண பைரவரை வழிபாடு செய்வது நிறைய பலன்களை நமக்கு தருங்க. பொதுவாகவே ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் எல்லா இடத்துலயும் இருக்க மாட்டாரு, சில கோவில்கள்ல தான் இருப்பாரு. அந்த வகையில பாத்தீங்கன்னா நம்முடைய தாம்பரத்தில் இருக்கின்ற குபேரர் கோவில்ல சொர்ணாகர்ஷ்ண பைரவர் இருக்காரு. நீங்க அந்த அருகில் இருந்தீங்கன்னா அங்க போயிட்டு சொர்ணாகர்ஷ்ண பைரவரை வழிபாடு பண்ணுங்க இந்த வளர்பிறை அஷ்டமியில. ஒவ்வொரு வளர்பிறை அஷ்டமியிலையும் இப்படி வழிபாடு செய்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். எல்லா சிவன் கோவில்கள்லயும் பைரவர் இருப்பாருங்க. கால பைரவராக இருப்பாரு. நாய் வாகனத்துடன் நின்று இருப்பார். அவர் தான் கால பைரவர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த கால பைரவர் சன்னிதானத்திலேயே நீங்க ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவரை நினைத்து வழிபாடு செய்யலாம், தவறு கிடையாது. அனைத்து சிவன் கோவில்கள்லயும் இந்த கால பைரவர் அப்படின்னு இருப்பாரு. பொதுவாகவே மாலை நேரத்துல பைரவருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். பைரவருக்கு முக்கியமா வளர்பிறை அஷ்டமியில எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். செவ்வரளி மலர்கள், சிவப்பு நிற மலர்கள், சிவப்பு நிற வஸ்திரம், செவ்வாழைப்பழம், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், இது எல்லாமே பைரவருக்கு நீங்க வாங்கி கொடுக்கக்கூடிய முக்கியமா அந்த வளர்பிறை அஷ்டமியில பைரவர் சன்னிதானத்துல வைக்கக்கூடிய பொருட்கள் அப்படின்னு சொல்லலாம். நெய்வேத்தியங்களும் அபிஷேக பொருட்களும் வஸ்திரங்களும். பைரவருக்கு வளர்பிறை அஷ்டமியில இரண்டு முக்கியமான தீபங்களை ஏற்ற வேண்டும். அந்த இரண்டு முக்கியமான தீபங்கள் என்ன அப்படின்றத நான் சொல்றேன். இப்பொழுது அஷ்டமி திதி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது அப்படின்னு பார்த்துடலாம். இது செவ்வாய்க்கிழமை இரவு ஏழு மணிக்கு ஆரம்பித்து இது மறுநாள் புதன்கிழமை, அதாவது பதினோராம் தேதி இரவு ஏழு மணி பதினாலு நிமிடம் வரைக்கும் இருக்கு. அப்போ நீங்க அஷ்டமி திதி வழிபாடு மாலை நேரம் புதன்கிழமை பதினோராம் தேதி ஏழு மணிக்கு முன்பாக செய்திருங்க. இப்படி செய்தீங்கன்னா மிகுந்த பலன்கள் கிடைக்கும். பைரவருக்கு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுங்க. தேன், பனீர், சந்தனம், பால், தயிர் இது எல்லாமே நீங்க அபிஷேக பொருட்களா வாங்கி கொடுக்கலாம். சிவபெருமானுடைய ஒரு அவதாரம் தான் பைரவர். பைரவரை யார் ஒருவர் வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு வழக்கு பிரச்சனைகள் முக்கியமா இருக்காது. அதே மாதிரி எதிரி தொல்லைகளும் இருக்காது. ஏவல், பில்லி, சூன்யம், கண் திருஷ்டி எதுவுமே அகலாதுங்க. என்ன தீபம் ஏத்தணும் அப்படின்றத பார்த்துடலாம். இரண்டு புதிய மண் விளக்கு வாங்கிக்கோங்க. அகல் விளக்கு புதியதாக வாங்கிக்கோங்க. ஏற்கனவே கோவில்ல இருக்கிற அகல் விளக்கை எடுத்து ஏற்ற வேண்டாம். புதிய அகல் விளக்கு வாங்கிட்டு அதுல மஞ்சள் குங்குமம் வைத்து விட்டு பசுனை இரண்டு விளக்குலையும் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி செவ்வரளி பூக்களை வைத்து பைரவருக்கு வழிபாடு செய்யுங்க. இந்த விளக்கை ஏற்றி வைத்து விட்டு பைரவர் சன்னிதானத்துல உட்கார்ந்து நீங்க சொல்லக்கூடிய முக்கியமான மந்திரம் ஓம் சொர்ணாகர்ஷ்ண பைரவரே போற்றி, ஓம் தனநாதா போற்றி போற்றி, ஓம் சொர்ணாகர்ஷ்ண பைரவரே போற்றி, ஓம் தனநாதா போற்றி போற்றி, ஓம் சொர்ணாகர்ஷ்ண பைரவரே போற்றி, ஓம் தனநாதா போற்றி போற்றி. இந்த மந்திரத்தை குறைந்தது ஒன்பது முறை, அதிகபட்சம் நூத்தி எட்டு முறை சொல்லணுங்க. இந்த வழிபாட்டை நீங்க கண்டிப்பாக சொல் செய்து பாருங்க. உங்களுக்கு பண வரவுல ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். ஏதாவது பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் அது நீங்கும், செல்வ வளம் ஏற்பட ஆரம்பிக்கும். அஷ்டலக்ஷ்மிகளின் ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்றால் பைரவர் வழிபாடு தவறாமல் அஷ்டமி திதியில நீங்க செய்யணுங்க. வீடு சம்பந்தமான பிரச்சனைகள், வீடு வாங்கணும், நிலம் விற்கணும் அப்படின்னு எந்த ஒரு வேண்டுதல் வைத்தாலும் அது சீக்கிரமாக பலிக்க ஆரம்பிக்கும். இந்த நேரத்துல வீடு கட்டி பாதிலேயே நின்னுருக்கு அப்படின்னாலும் அதுவும் சீக்கிரமாக நிவர்த்தியாகும். பொருளாதார சூழ்நிலையில நீங்க நல்லா உயர்ந்து இருக்கணும் அப்படின்னா இந்த வழிபாட்டை தவறாமல் அனைவரும் மேற்கொள்ளுங்கள். பணம் சம்பாதிக்கக்கூடிய தெம்பையும் பண தடைகளையும் நீக்கக்கூடிய வழிபாடு தாங்க அஷ்டமி திதி வழிபாடு. பொதுவாகவே அஷ்டமி திதி அப்படின்றது தேய்பிறை அஷ்டமியில நம்முடைய கஷ்டங்கள் கரையணும், துன்பம் கரையணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கணும். வளர்பிறை அஷ்டமியில எது எல்லாம் நமக்கு அதிகமாக வளர வேண்டுமோ, சேர வேண்டுமோ அதை நினைத்து பிரார்த்தனை பண்ணிக்கணும்.
அந்த வகையில தான் இந்த வளர்பிறை அஷ்டமி அன்று செல்வ செழிப்பு ஏற்படணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கோவிலுக்கு செல்ல முடியாத சூழ்நிலையில இருக்கிறவங்க வீட்டிலேயே இந்த இரண்டு அகல் விளக்குல பசுனை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு சொர்ணாகர்ஷ்ண பைரவரை நினைத்து பூஜை அறையில விளக்கு ஏற்றி வைத்தாலும் முழு பலன் உங்களுக்கு கிடைக்கும். கோவிலில் போயிட்டு அங்கேயும் நீங்க நான் சொன்ன பொருட்களை வாங்கி கொடுத்து வழிபாடு செய்தாலும் முழு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த சொர்ணாகர்ஷ்ண பைரவரை வழிபாடு பண்ணுங்க. கால பைரவரையும் அஷ்டமி திதியில வழிபாடு பண்ணுங்க. சிவப்பு நிற குங்குமம் கோவிலுக்கு வாங்கி கொடுங்க. அன்றைய தினம் கண்டிப்பாக நாய்களுக்கு உணவு வைக்க வேண்டும். எப்பொழுதுமே வைத்தால் நம்முடைய கர்ம பலன்கள் குறைய ஆரம்பிக்கும். நம்முடைய கர்ம வினைகளின் தாக்கம் குறைய ஆரம்பித்தாலே நமக்கு வரவேண்டிய முழு பலன்களும் கிடைக்க ஆரம்பிக்கும். அஷ்டமி திதியில கண்டிப்பாக நீங்க நாய்களுக்கு உணவு வைங்க. கோதுமை உணவு மிகவும் விசேஷமானது. உங்க கையினால் செய்த ரொட்டி, சப்பாத்தி இது எல்லாமே நீங்க வைக்கலாம். பலன்கள் அதிகமாக இருக்கும். வாழ்க வளமுடன். ஓம் சொர்ணாகர்ஷ்ண பைரவாய நமக. இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. உங்களுக்கு பைரவருடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு. பிரம்ம முகூர்த்த பூஜை இருக்கு. குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டுமா, அந்த பூஜையும் இருக்கு. ஏற்ற வேண்டிய விளக்கு இருக்கு. கணவன் மனைவி ஒன்று சேர தீபம் இருக்கு. கடன் தொல்லை தீர்வதற்கு மைத்திரை முகூர்த்த நேர வழிபாடு இருக்கு. இதை பற்றி எல்லாமே பார்க்கணும்னா நம்ம சேனல்ல இருக்கிற வீடியோவை நீங்க ஒவ்வொன்றாக பாருங்கள். பலன்கள் அதிகமாக கிடைக்கும். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.